வணக்கம் நண்பர்களே. ரொம்ப நாளாக ஒரு கேள்வி கேட்பாங்க தெரியுங்களா? அதாவது முதல்ல கோழி வந்ததா இல்லாதி முட்டை வந்ததா அப்படின்னு கேட்பாங்க. அது ஒரு பெரிய குழப்பமான கேள்வி. அதுக்கு அடுத்தது எனக்கு தெரிஞ்ச இந்த கோழி சம்மந்தத்தில் ஒரு முக்கியமான குழப்பம் என்னென்னா, இந்த பிராய்லர் கோழி நல்லதா கெட்டதா அப்படிங்கிறது தான். அது நல்ல விஷயங்கள் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்கிறோம், சாப்பிடுங்கன்னு சொல்கிறோம். இன்னொரு பக்கம் வந்து அதில் ஹார்மோன் இருக்குது, சீக்கிரம் வயசுக்கு வந்துடுறாங்க, அந்த பிரச்சனை இருக்குது, இந்த பிரச்சனை இருக்குது, ஆன்டிபயோட்டிக்கு, இன்ஜெக்ஷனு, அந்த மாதிரி நிறையா விதமான கேள்விகள் மக்கள் மனசில் இருக்குது. ஸோ உண்மையே அது நல்லதா கெட்டதா? ஆயிரம் வாட்டி இதை பேசி சலிச்சாலும் சரி, ஒரு அறிவியல் பூர்வமாக அதில் என்ன தான் விஷயம் இருக்குது பார்த்துருவோமே அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. ஆனால் ஒரு பக்கம் என்ன தான் வந்து இது கெட்டது அப்படி இப்படின்னு டிவிலையும் நியூஸ் பேப்பர்லேயும் போட்டுட்டு இருந்தாலும், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கிரில்டு சிக்கனு, ஷவர்மா கடை, சில்லி சிக்கன் கடை, பிரியாணி கடைன்னு நாளுக்கு நாள் ஒவ்வொரு கடை புதுசாக நம்ம ஊரில் வந்துக்கிட்டே இருக்குதுங்க. மக்கள் ஒரு பக்கம் அமோகமாக அதை சாப்பிட்டுட்டு தான் இருக்காங்க. ஸோ அப்போ மக்கள் என்ன தான் நினைக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு கருத்து கணிப்பு நடத்தியிருந்தாங்க நம்ம சேனலில். என்ன சொன்னாங்கன்னா, ஒரு நாற்பத்தோரு சதவீத மக்கள் பிராய்லர் கோழி நிறைய கெட்டது இருக்குது, அதை நான் சாப்பிட்றதில்ல அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் ஒரு இருபத்தி மூணு சதவீத மக்கள் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இல்லை அது கெட்டதுன்னு எனக்கு தெரியும், இருந்தாலும் கொஞ்சம் ரேட்டு கம்மியாக இருக்குது அதனால் சாப்பிட்றேன்னு சொன்னாங்க. ஒரு இருபத்தோரு சதவீத மக்கள் அது நல்லதோ கெட்டதோ அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க, நல்லா சாப்பாடு டேஸ்ட்டாக இருக்குது அதனால் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு பதினாலு பதினஞ்சு சதவீத மக்கள் வந்து இல்லை இல்லை அது ஆரோக்கியமானது தான், தீங்கெல்லாம் எதுவும் கிடையாது, நான் நம்பி சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்படி தான் வந்து வெவ்வேறு விதமாக வந்து மக்கள் நினைக்கிறாங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது சதவீத மக்கள் அது கெட்டது அப்படின்னு நினைக்கிறாங்க. உண்மை என்னன்னு பார்த்துருவோம் வாங்க. வீடியோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி என்ன சார் ஏதாவது கமிஷன் கமிஷன் வாங்கிட்டீங்களான்னு கேட்காதீங்க. ஒரு லெக் பீஸ் கூட எக்ஸ்ட்ரா கொடுக்க மாட்டான், அமௌண்ட்டு கொடுத்து தான் இன்றைக்கி ஒரு அரை கிலோ சிக்கன் கூட வீட்டிலேருந்து எட்டு வந்தாங்க. இது முற்றிலும் சுயமாக யோசித்து ஆராய்ச்சி பண்ணி படித்து சொல்கிற ஒரு கருத்துக்கள்ங்க. இந்த அசைவத்தில் சாப்பிட்றதுக்காக கோழி வளர்த்துறது அப்படிங்கிறது காலங்காலமாக வந்து அப்படியே வயக்காட்டில் நம்ம பண்ணையில் வீட்டு பின்னாடி சும்மா ஒரு நாலஞ்சு கோழி வாங்கி விடுவாங்க, ஏதாவது பண்டிகைனா அடித்து சாப்பிடுவாங்க. இதுதான் வந்து காலங்காலமாக நடந்துகிட்ருக்கு. ஸோ இந்த பிராய்லர் கோழி அப்படின்னு ஒரு பண்ணையில் வச்சு வளர்த்துறது எப்போங்க வந்துச்சு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சாவது வருஷம் தான் பிராய்லர் கோழின்னு ஒரு விஷயமே வந்து வருது. ஸோ அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அறுபதுலேருந்து எழுபது நாட்கள் ஆகும் ஒரு கோழி வளர்ந்து பெருசாகிறதுக்கு. இப்போல்லாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு நாட்கள் நாற்பது நாட்கள்லேயே கோழி வந்து விற்கிற ஸ்டேஜுக்கு வந்து வந்துடுது. இதோட சந்தை எவ்வளோ பெருசு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, இப்போ இந்தியாவில் எந்த அளவுக்கு இது உற்பத்தி இருக்குது அப்படின்னா, உலகத்திலேயே பிராய்லர் கோழி உற்பத்தியில் இந்தியா வந்து மூணாவது இடம், பிராய்லர் முட்டை உற்பத்தியில் கிட்டத்தட்ட நாலாவது இடத்துல இருக்குங்க. இந்த அளவுக்கு இதோடைய நம்மளுடைய உற்பத்தி வந்து இருக்குது. மூணு புள்ளி எட்டு மில்லியன் டன் பிராய்லர் ஓட அந்த கோழி கறி வந்து உற்பத்தி ஆகுதுன்னு சொல்கிறாங்க வருஷத்துக்கு. அந்த அளவுக்கு வந்து உற்பத்தி ஆகிட்டு இருக்குதுங்க. ஸோ இந்த அளவுக்கு உற்பத்தி ஆகிட்டுருக்கு. இதில் என்ன நல்ல விஷயங்கள் ஏதாவது இருக்கா அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, பிராய்லர் கோழி நல்ல ஒரு புரதம் மிகுந்த ஒரு உணவு. ஸோ மெயினாக வந்து புரோட்டீன் தான், கொழுப்பு அதெல்லாம் விட புரோட்டீன் தான் மெயின். கிட்டத்தட்ட ஒரு நூறு கிராம் கறியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எழுபத்தேழுலேருந்து முப்பது கிராம் புரோட்டீன் வந்து நமக்கு கிடைக்கும், நல்ல குவாலிட்டியான புரோட்டீன். அதே மாதிரி முட்டையிலையும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு முட்டையில் நமக்கு ஒரு ஆறு கிராம் புரோட்டீன் கிடைக்கும். ஸோ ஒரு அசைவு பிரியர்களுக்கு நீங்கள் ஒரு மட்டன் கூடயோ அது கூடயோ கம்பேர் பண்ணி பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது ரூபாயில் ஒரு நாளைக்கு ஒரு இரநூத்தம்பது கிராம் கிட்டத்தட்ட ஒரு குடும்பத்துக்கே தேவையான அளவு புரதங்கள் வந்து இதில் கிடச்சிருது. ஸோ இந்த அளவுக்கு நல்லது இருக்குது. அப்புறம் என்ன தான் பிரச்சனை? பொதுவாக இந்த பிராய்லர் கோழி பற்றி என்னென்ன முக்கியமான குற்றச்சாட்டுகள் அல்லது மக்கள் மனசில் சந்தேகங்கள் இருக்குது பார்த்துருவாங்க. முக்கியமாக எல்லாரும் சொல்கிறது என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, என்ன அது அப்படியே ஒரு முப்பது முப்பத்தஞ்சு நாள் அவ்வளோ பெருசாக வளர்ந்துருது, என்னமோ பண்ணுறாங்கப்பா, அப்படியே ஊசி போட்டு போட்டு வளர்த்துறாங்க, அப்படியே ஹார்மோனு ஸ்டீராய்டு இன்ஜெக்ஷனாக வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பற்றி என்ன அப்படின்னு வந்து பார்த்துருவோம். ஹார்மோன் அப்படின்னா என்னங்க? அதாவது நம்ம உடம்புல வளர்கிறதுக்கு இருக்கிற ஒரு பொருள், இன்சுலின், க்ரோத் ஹார்மோன், அந்த மாதிரி ஸ்டீராய்டு ஹார்மோன், ப்ரொஜெஸ்ட்ரான், ஈஸ்ட்ரோஜன், இது எல்லாமே வந்து ஹார்மோன் தான். உண்மையாக ஹார்மோன் போட்டு ஒரு உயிரினத்தை வளர்த்த முடியுமா அப்படின்னா ப்ராக்டிக்கலி வந்து சாத்தியம் இல்லை. என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, இப்போ க்ரோத் ஹார்மோன் அப்படிங்கிற ஹார்மோனை போட்டு வளர்த்தணும்னா உண்மையாக வந்து ஒரு கோழிக்கு ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை அந்த இன்ஜெக்ஷன் கொடுக்கணும். கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பது நாளைக்கு இந்த இன்ஜெக்ஷன் கொடுக்கணும். கிட்டத்தட்ட வெறும் அந்த இன்ஜெக்ஷனுக்கான செலவு மட்டும் ஒரு கோழிக்கு கிட்டத்தட்ட இருபதாயிரத்துலேருந்து முப்பதாயிரம் ரூபா ஆகும். இத்தனை இன்ஜெக்ஷன் போட்டு உண்மையாக ஒரு கோழியை கிலோ நூறுரூபா நூற்றம்பது ரூபாய்க்கு விற்க முடியுமா? வாய்ப்பே கிடையாதுங்க. ஸோ ஹார்மோன் போட்டு இன்ஜெக்ஷன் வளர்த்துறது அப்படிங்கிறது அது உண்மையாக வேலை செய்யுமா வேலை செய்யாதாங்கிறது அடுத்த கேள்வி. பட் அப்படி ஒரு விஷயம் வந்து சாத்தியமே கிடையாது. அவ்வளோ ஈஸியாக ஹார்மோன் போட்டு ஒரு உயிரினத்தை வளர்த்த முடியும் அப்படின்னா, நாங்களாம் இந்த குழந்தைங்க டாக்டர்கிட்ட இந்த அம்மா அப்பாலாம் வந்து குழந்தை வளரல வளரல வளரலன்ட்டு இருக்காங்க இல்லையா, அதே இன்ஜெக்ஷன் ஒரு ஐம்பது நூறுரூவாயில் போட்டுவிட்டு எல்லா குழந்தைங்களையும் நல்லா பெருசாக மக்கள் சந்தோஷமாக இருக்கிற மாதிரி, நம்ம பேரண்ட்ஸ்லாம் சந்தோஷமாக இருக்கிற மாதிரி குழந்தைங்களை பண்ணி விட்ருவோமே. அப்படி ஒரு டெக்னாலஜி மருத்துவ உலகத்தில் கிடையாதுங்க. அப்போது ஏகப்பட்ட ஊசி போடுறாங்கன்னு சொல்கிறாங்களே, அதெல்லாம் என்னதுங்க அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, எப்படி நம்ம குழந்தைங்களுக்கு தடுப்பூசி போடுறோமோ அதே மாதிரி கோழிகளுக்கு ஃபவுல் பாக்ஸ், அப்புறம் ராணிகேட் டிசீஸ், அந்த மாதிரி நிறையா விதமான நோய்கள் வராமல் இருக்கிறதுக்கு தடுப்பூசி போடுறாங்க. ஏன்னா ஒரு பண்ணையில் ஆயிரம் கோழி ரெண்டாயிரம் கோழி இருக்கும்போது ஒரு கோழிக்கு ஏதாவது ஒரு நோய் வந்துச்சுன்னா எல்லா கோழியும் இறந்து போயிடும். அதெல்லாம் சரி, அப்போ இவ்வளோ வேகமாக வளர்றது எப்படி? அப்போ ஊசியும் இல்லைன்னு சொல்கிறீங்க. ஒரு செலக்டிவ் ப்ரீடிங், இந்த ரகம் நல்லா வளருது அப்படிங்கிற மாதிரி காலங்காலமாக ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சி அந்த ரகத்தை வந்து உற்பத்தி வந்து பண்ணுறாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப பேலன்ஸ்டு நியூட்ரிஷனுங்க. நம்ம குழந்தைங்களுக்கு கூட அந்தளவு நியூட்ரிஷன் நம்ம மக்கள் எவ்வளோ சொன்னாலும் அது கொடுக்க மாட்டாங்க. ஆனால் கோழிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இத்தனை கிலோக்கு இத்தனை ஆயிரம் கலோரி, அதாவது ஒரு கிலோ கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி எழுநூறு கலோரி அப்படிங்கிற அளவுக்கு வந்து எனர்ஜி வந்து கொடுக்கப்படுது. அப்புறம் இவ்வளோ புரதங்கள், இவ்வளோ வைட்டமின், இவ்வளோ இரும்பு சத்துகள் எல்லாமே கால்குலேட் பண்ணி இந்த தீவனங்கள் வந்து தயாரிக்கிறாங்க. அதில் வந்து நிறைய மாற்றங்கள் வந்து இந்த சமீப காலத்தில் நடந்திருக்கு அப்படின்னு வந்து நான் நிறைய அந்த வெட்டினரி டாக்டர்ஸ்கிட்ட பேசிகிட்டு இருந்தப்போ சொன்னாங்க. ஸோ இந்த அளவுக்கு நிறைய மாற்றங்கள் வந்து இந்த தீவனத்தில் வந்து நடந்திருக்கு. இது வந்து பிராய்லர் கோழிகளுக்கு மட்டும் பொருந்தாதுங்க, நாட்டுக்கோழிகளுக்கும் அதே தான் பொருந்தும். ஸோ அதாவது எப்படி பிராய்லர் கோழி உற்பத்தி அதிகமாக இருக்கோ நாட்டுக்கோழிக்கு இப்போ டிமாண்ட் அதிகமாக இருக்குது. ஸோ நிறைய தேவைப்படுறாங்க. சும்மா வீட்டுக்கு முன்னாடி ரெண்டு நாட்டுக்கோழிலாம் வளர்த்து இத்தனை ஹோட்டல்லையோ இல்லை நம்ம இத்தனை வீடுகள்லையோ எடுத்து சாப்பிட முடியாது. ஸோ அப்போ அதுக்காக என்ன பண்ணுறாங்க, இப்போ அது பண்ணையில் வளர்த்தும் போது அதுவும் இது மாதிரி நோய் வராமல் இருக்கிறதுக்கு நாட்டுக்கோழிகளுக்கும் தடுப்பூசி போடப்படுது, ஆன்டிபயோட்டிக் மருந்துகள் கொடுக்கப்படுது. ஆரம்பத்தில் அட்லீஸ்ட் கொஞ்சம் குஞ்சுகள் பெருசாகிற வரைக்கும் கொஞ்சம் தீவனம் கொடுக்கப்படுது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரி இந்த சூழ்நிலைகள் கிட்டத்தட்ட ஒரு பிராய்லர் கோழி எப்படி வளர்த்துறாங்களோ அந்த மாதிரி கிட்டத்தட்ட வளர்த்துறாங்க. மேபி கொஞ்சம் பெருசான பிறகு கொஞ்சம் இயற்கை தீவனம், அப்புறம் வந்து கொஞ்சம் மேய்ச்சலில் ஃப்ரீயாக விடுறது, அந்த மாதிரி வந்து பண்ணுறாங்க. ஏன்னா நமக்கு தேவை அதிகமாக அதிகமாக உற்பத்தி அதிகமாகணும்னா கொஞ்சம் நாம் செயற்கைத்தனங்களை புகுத்தாமல் இதெல்லாம் வந்து உற்பத்தி வந்து பெருக்க முடியாது அப்படிங்கிற காரணத்தினால தான். சரி, அப்போ இந்த பெண்கள் வந்து பெண் குழந்தைகள் சீக்கிரம் வந்து பூ பெய்திடுறாங்க இந்த பிராய்லர் கோழினால தான் அப்படின்னு ஒரு பெரிய குற்றச்சாட்டு வைக்கப்படுது. இதில் எந்த அளவுக்கு உண்மை இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, கிட்டத்தட்ட கடந்த நூறு வருடங்களாக எந்த நாடு கண்டம் பாரபட்சம் இல்லாமல் எல்லா நாடுகள்லையுமே கிட்டத்தட்ட பூ பெய்கிற வயது ரெண்டுலேருந்து மூணு வருஷம் குறைஞ்சிருக்குங்க. பதினாலு பதினஞ்சுலேருந்து கிட்டத்தட்ட கிராஃப் போட்டால் இப்போலாம் ஆவரேஜாக ஒரு பன்னெண்டு வயசு அப்படிங்கிற மாதிரி வந்திருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் எல்லாரும் பிராய்லர் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் சாப்பிட்டா தான் காரணமாக அப்படின்னா கிடையாதுங்க. அதாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நம்மளுடைய வாழ்வியல் தரம் வந்து உயர்ந்திருக்கு, எல்லாத்துக்கும் நல்ல உணவு கிடைக்குது, சுத்தமான உணவு எல்லாமே கிடைக்குது, நல்லா சத்துள்ள உணவு கிடைக்குது, எல்லாமே சாப்பிட்றாங்க. ஸோ இதெல்லாம் சேர்ந்து தான் பூப்பெய்துற வயது வந்து டெஃபினட்டாக குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊர்லேயும் நிறைய ஆராய்ச்சிகள் பண்ணி பார்த்துருக்காங்க. ஸோ அதாவது சைவம் அசைவம் கம்பேர் பண்ணி பார்த்துருக்காங்க. பெரிதாக வித்தியாசம் இல்லை, சைவக்காரங்க அசைவக்காரங்க ரெண்டு பேருமே ஒரே சமயத்தில் கொஞ்சம் பூப்பெய்துற வயது குறைஞ்சிட்டு தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வேறு என்ன மெட்டா அனாலிசிஸ்ன்னு சொல்லக்கூடிய சில ஆராய்ச்சிகள் என்ன தெரிய வந்திருக்கு அப்படின்னா, மெயினாக இந்த பூப்பெய்துற வயது இப்போ குறைஞ்சதுக்கு காரணம் அதிகப்படியான கலோரி இன்டேக். என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதிக கலோரிகள் அதிக மாவுச்சத்து எடுத்து உடல் பருமன் அதிகமாக இருந்தால் நம்ம இந்த பூப்பெய்துற வயதுக்கு முன்னாடி இருக்கிற கொழுப்போட அளவு ப்ரீ ப்ரீ பியூபர்டல் ஃபேட் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ப்ரீ பியூபர்டல் ஃபேட் அதிகமாக இருந்தால் அவங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா கொனாடல் ஈஸ்ட்ரோஜன்ஸ் அப்படிங்கிற ஹார்மோன் வந்து அதிகமாக இருக்குது, அதனால் அவங்க சீக்கிரம் பூ பெய்திடுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்ல சத்துள்ள புரதங்கள் எடுக்கிறதுமே வந்து சில ஹார்மோன்களெல்லாம் தூண்டி அதுவும் வந்து சீக்கிரம் வந்து பூ பெய்தறதுக்கு உதவி பண்ணுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து அதிக நல்ல சத்துள்ள உணவுகள் அல்லது ஈவன் ஒரு உடல் பருமன் அப்படின்னால கூட வச்சுக்கலாமே ஒழிய வெறும் இந்த கோழி அசைவம் அப்படிங்கிறது ஒரு தவறான விவாதம். இது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஆராய்ச்சியில் என்ன தெரிய வந்திருக்கு அப்படின்னா, நம்ம நிறைய ஹார்மோன் ஹார்மோனு இதுலேருந்து வருது இதுலேருந்து வருதுன்னு சொல்கிறோம் இல்லைங்களா. இந்த மாதிரியான ஹார்மோன்கள் இந்த நான்வெஜ் பொருட்களை விட பால் பொருட்கள்லேருந்து தான் கிட்டத்தட்ட அறுபதுலேருந்து எண்பது சதவீதம் கிடைக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஈவன் நான்வெஜ்ஜை விட சில வகையான தானியங்களில் ஃபைட்டோ ஈஸ்ட்ரோஜன்ஸ்ன்னு இருக்குங்க. ஓட்ஸு, அப்புறம் சோயா பீன்ஸு, ஈவன் அரிசியில் கூட கொஞ்சம் ஃபைட்டோ ஈஸ்ட்ரோஜன்ஸ் இருக்குது. அப்புறம் இன்னொரு காமெடி என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, ஒரு எட்டு வயசு பத்து வயசு ஒரு பையனுக்கோ இல்லை ஒரு பெண் குழந்தைக்கோ இயற்கையாக உடம்புல அவங்களுக்கு ஹார்மோன் சுரக்கும் இல்லையா, அந்த ஹார்மோனு இந்த மாதிரி உணவுலாம் எடுக்கிற ஹார்மோனை விட கிட்டத்தட்ட ஐம்பதுலேருந்து நூறு மடங்குக்கு மேலே அதிகமாக சுரக்குதுங்கிறாங்க. ஸோ இந்த சாப்பாட்டிலேருந்து வர ஹார்மோனோட அவங்க உடம்புல சுரக்கிற ஹார்மோன் கம்பேர் பண்ணி பார்த்தா இதெல்லாம் வந்து பிஸ்கோத்துங்க, ஒன்றுமே கிடையாது. ஸோ உணவில் எடுக்கிற ஹார்மோனால் அது வந்துடுது இது வந்துடுது அப்படின்னு சொல்கிறதும் சுத்தமாக வந்து எந்தவித ஒரு பேஸே இல்லாத ஒரு ஆர்குமெண்ட். அதே மாதிரி இந்த பிசிஓடின்னு சொல்லக்கூடிய பெரிய பெண்களுக்கு வரக்கூடிய இந்த குழந்தை பேரின்மை இந்த மாதிரி காரணத்துக்கும் நிறைய இந்த பிராய்லர் இதெல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் ப்ராக்டிக்கலாக நாங்கள் பார்க்குறது என்னென்னா, நிறைய பேர்த்துக்கு நல்ல உணவு முறை கொடுத்து மாவுச்சத்து குறைச்சி முட்டையும் சிக்கனும் சாப்பிட்டு நிறைய பேர் பத்து வருஷம் குழந்தை இல்லாத இருக்கிறவங்க நிறைய என்னோடய பேஷண்ட்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சாறு மாதத்தில் சிக்கனும் முட்டையும் சாப்பிட்டு கன்சீவ் ஆகியிருக்காங்க இந்த பேலியோ உணவு முறை இதெல்லாம் பின்பற்றி. ஸோ அதனால் வந்து அதுவும் வந்து இந்த ஹார்மோன் கோளாறுக்கும் பிராய்லர் கோழி மேலே பழி போடுறது வந்து லாஜிக்கே இல்லாத ஒரு விஷயங்க. அப்படின்னா பிராய்லர் கோழி ஒன்றுமே பிரச்சனையே இல்லையா அப்படின்னா இருக்குது. அதாவது என்னென்னா, கொஞ்சம் ஒரு கடந்த ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் ரொம்ப அதிகப்படியான ஆன்டிபயோட்டிக், எது நோய் வந்துடக்கூடாது செத்து போயிடக்கூடாது கோழிகள் அப்படின்னு சொல்லிட்டு கண்டபடி ஆன்டிபயோட்டிக்ஸ், அதுவும் நிறைய கொலிஸ்டின் அந்த மாதிரியான ரொம்ப ஹையர் ஆன்டிபயோட்டிக்ஸ்லாம் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க நம்ம ஊரில். அது வந்து என்ன ஆகும்னா உடனடியாக சாப்பிட்றவங்கள பாதிக்காது, ஆனால் ஒட்டுமொத்த சமூகத்துக்கு இந்த ஆன்டிபயோட்டிக்லாம் கேட்காத சில கிருமிகளை உருவாக்கி நிறைய தீவிரமான இன்ஃபெக்ஷன் வரத்துக்கு காரணமாக அமையும். ஸோ ஒரு சமூக சீரழிவுக்கு காரணமாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. பட் அதை வந்து இப்போ தான் கொஞ்சம் அரசு சட்டம் கொண்டு வந்து நிறையா அந்த ஆன்டிபயோட்டிக் கொலிஸ்டின் அதெல்லாம் வந்து கோழிகளுக்கு யூஸ் பண்ணக்கூடாதுன்னு தடை பண்ணியிருக்காங்க போன வருஷம்தான். ஸோ அந்த விஷயத்தில் நிறையா இன்னும் வந்து இந்த கோழி பண்ணை உரிமையாளர்கள் வந்து கொஞ்சம் ஒரு சமூக அக்கறையோடு செயல்படணும். ஏன்னா ஒட்டுமொத்த சமூகம் காப்பாற்றப்படணும்னா கண்டபடி ஆன்டிபயோட்டிக்கள் உபயோகிக்கிறது தவிர்க்கணும். ஸோ அதில் நிறையா மாற்றங்கள் இந்த துறையில் நடந்துகிட்ருக்குன்னு நம்புகிறேன், இன்னும் மேலும் நடக்கும் அப்படின்னும் நம்புகிறேன். எனவே என்னுடைய இறுதி கருத்து என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, அசைவ பிரியர்களுக்கு நல்ல விலை கம்மியில் ஒரு நல்ல ஹை குவாலிட்டி புரதங்கள் கிடைக்கக்கூடிய அருமையான உணவு இந்த பிராய்லர் கோழி மற்றும் முட்டைகள். ஸோ அதில் வந்து சந்தேகமே கிடையாது. பெரும்பாலான இந்த ஹார்மோனு இன்ஜெக்ஷன் அப்படிங்கிறதெல்லாம் வெறும் வதந்தியே தவிர அதில் எந்த விதமான அறிவியல் பூர்வமான உண்மையும் இல்லை. இந்த வயசுக்கு வராங்க ஹார்மோனல் கோளாறு அப்படிங்கிறதும் சுத்தமான பொய். அது என்ன காரணங்கள் அப்படிங்கிறத பற்றி நாம் விவாதித்தோம். என்னுடைய ஒரு ஆசை என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, இன்னும் கொஞ்சம் இந்த ஆன்டிபயோட்டிக் யூஸ் பண்ணுறதை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் குறைச்சி அது கொஞ்சம் பாதுகாப்பாக யூஸ் பண்ணணும், எதுவும் பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்கு எதிர்கால சந்ததிக்கு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரொம்ப செயற்கை தீவனங்கள்லேருந்து கொஞ்சம் விலகி வந்து ஏதாவது மேய்ச்சல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இயற்கையாக அது மேய்ஞ்சு அது ஏதாவது புல் புழு அதெல்லாம் சாப்பிட்டு கொஞ்சம் இயற்கையாக ஏதாவது சத்துக்கள் கிடச்சி அது மாதிரி கொஞ்சம் கோழி உற்பத்தி பண்ண முடிஞ்சால் இன்னும் அதை சாப்பிட்றவங்களுக்கு இன்னும் சத்துக்கள் இன்னும் அதிகரிக்கும், இன்னும் கொஞ்சம் ஆரோக்கியமாக இருப்பாங்க அப்படிங்கிறது என்னுடைய விருப்பம். ஸோ இதை செயல்படுத்துறதுக்கு ஏதாவது முயற்சிகள் பண்ணை உரிமையாளர்கள் மற்றும் இது சார்ந்த ஆராய்ச்சியாளர்கள், கால்நடை மருத்துவர்கள் எடுத்தால் இன்னும் நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். மற்றபடி இது பற்றின பெரும்பாலான பீதிகள், பயங்கள் வந்து தேவையற்றது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். மேலும் நிறைய விஷயங்கள் இது மாதிரியான பொதுநல மற்றும் உணவு சம்பந்தமான விஷயங்களை பற்றி நிறைய பேசுவோம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.